ழகரம்_tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு ajithkumar கொலையை பற்றி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அந்த ajithkumar கொலைக்கும் இந்த நிகிதாவுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி இந்த நிகிதாவுக்கும் அரசியல் தொடர்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு இருக்கு. உண்மையாகவே இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஒருவேளை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அதாவது திமுகவோட தலைமையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் என்ன நடந்திருக்கும்? Periya Karuppan, K K S S R Ramachandran மற்றும் சட்டத்துறை அமைச்சர், இந்த மூன்று அமைச்சர் பதவிகளை காலி செய்திருப்பார். இந்த மூன்று அமைச்சர் பதவியை நீக்கிட்டு வேற ஒருத்தர் அமைச்சர் பதவியாக போட்டிருப்பாங்க. எஸ்பி, டிஎஸ்பி இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பணியிடை நீக்கம் அல்லது பணி நீக்கம் அப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ajithkumar நடந்து முடிந்த இந்த படுகொலை என்பது மிகவும் கொடூரமானது, கொடியதானது. நீங்க ஒரு திருடரை, திருட முற்படுபவர்களை அடிக்கலாம், உதைக்கலாம் என்கிற விதிமுறைகள் கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் கூட வாயிலே மிளகாய்த்தூளை கரைத்து ஊத்துகிற அளவுக்கு அவர் ஒன்றும் ஆடு மாடு கிடையாது. ஆட்டு மாட்டுக்கு கூட கழனி கஞ்சியை தான் ஊற்றுவாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு மிளகாய்த்தூளை கரைச்சி ஊத்துகிறார் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு கொடிய சம்பவம். இந்த பாதிக்கப்பட்ட, அதாவது இன்றைக்கு சிறையில் இருக்கக்கூடிய ஆறு காவலருடைய மனைவிமார்கள், ரத்த சொந்தங்கள் எல்லாம் கதறி துடித்து போராட்டம் நடத்துகிறார்கள். இந்த எங்களுடைய ஆறு குடும்பங்கள் என்ன ஆகுது அப்படின்று. உங்கள் ஆறு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் உயிரோடு இருக்கிறார்கள். ஆனால் ajithkumar உயிரோடு இல்லை. அஜித்குமாருடைய உறவினர்கள் சமரசத்துக்கு போகிறார்கள், போகவில்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அதை தாண்டி அந்த அஜித்குமாருடைய உயிரை மீண்டும் கொண்டு வர முடியுமா என்பால் நின்றால் வாய்ப்பு கிடையாது. ஒரு உயிர் செத்து ஒரு உயிர் போயிருச்சுன்னா போயிட்டு ஆறு மாசம் கழிச்சு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் ஆறு மாசம் கழிச்சு வந்துருங்கன்னு சொல்லலாம். ஏன் கதறி துடித்து அழுகிறார்கள்? உயிர் போனா திரும்பி வரவே வராது, எக்காலத்திலும் வராது. ஆனா அந்த அஜித்குமாருடைய உறவினர்கள் க அதர கதறி அழுது துடித்தால் அதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் இந்த ஆறு காவலர்களுடைய கணவன் மனைவிகள் மற்றும் அவருடைய உறவினர்கள் கதறி துடிக்கிறார்களே, நீங்கள் சாதாரணமாக லத்தியிலே இரும்புல இரும்பு இரும்பு கம்பியிலே அடித்திருந்தால் கூட அதுவே குற்றம்தான், தவறுதான். ஆனாலும் கூட மிளகாயை ஊற்றி கரைத்திருக்கிறீர்கள். விதற்பையில், அதாவது விதைப்பையில ஆணுறுப்புல காலை வச்சு மிதிச்சு அடிச்சிருக்கீங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான செயல். இன்னும் சொல்ல போனால் அந்த நிகிதா என்ற ஒரு நபர் வந்து ஏற்கனவே திருமாறன்ஜியை திருமணம் செய்து வரதட்சணை கொடுமை என்று பத்து லட்ச ரூபா அவர்கிட்ட வாங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி. அப்படிப்பட்ட ஒரு ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஆதரவாக அரசியல்வாதிகள் சிலர் ஈடுபடுவது என்பது வேதனைக்குரியது, வெட்கக்கேடானது.
அந்த நிகிதாவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டு செய்கிறார்கள் என்று பார்த்தால் அந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட்டு செய்யக்கூடிய அளவுக்கு இவரும் சப்போர்ட்டாக சில வேலைகளை, சம்பிரதாய சப்போர்ட் வேலைகளை செய்திருக்கிறார். அது அது இன்னும் உள்ள ரொம்ப போனால் அசிங்க கேவலம். அப்படிப்பட்ட ஒரு பிராடு பிராத்தல் செய்யக்கூடிய அந்த ஒரு நிகிதா என்ற பெண்மணிக்கு, அதுவும் வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல மோசடி செய்திருக்கிற அந்த பெண்மணிக்கு இப்படி கங்கணம் கட்டி கொண்டு ஆதரவாக நிற்பது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பேர். சாத்தான்குளம் படுகொலையை தாண்டி இந்த ajithkumar படுகொலையில திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது, அதுல மாற்று கருத்தே இல்லை. அதிரடியாக உடனடியாக ஐ ஆறு காவலர்களில் ஒரு நாலு பேர்த்த வந்து கைது பண்ணி நீதிமன்ற காவலில் வைத்திருக்கிறார்கள். இந்த ஒருத்தரை ஏன் கைது பண்ணல அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ எடுத்த அந்த ajithkumar என்ற நபரை அடித்திருக்கிறார்களோ அதை வீடியோ எடுத்த அந்த அரசு துறை அதிகாரி கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இன்னும் ஊடகங்கள் கேட்கக்கூடிய, சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லோரும் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அதை தாண்டி டூ ஜி வழக்கில் பாட்ஷா என்ற சாதிக் பாட்ஷா என்ற ஒருவர் ப தற்கொலை செய்து கொண்டார், படுகொலை, இரண்டு இரண்டு விதமான கேள்விக்குறிகள் இருக்கிறது. அதுபோல நிகிதா உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அவர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல, பொள்ளாச்சி பகுதியில் இருக்காருன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். தேடுவது போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி அவர் இன்னும் பிடிக்க முடியவில்லை. ஒருவேளை அவரை பிடித்து இந்த வழக்கில், ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் பிற மொழி சார்ந்தவர்களுக்கும் இது வந்து பெரிய அதிர்ச்சி செய்தியாக இருக்கிறது. ஒரு கைதியை கூட அப்படி அடிக்கக்கூடாது, மிளகாய் தூளை கரைத்து ஊத்தி அப்படி கொடுஞ்செயலை செய்திருக்கிறார்கள். எப்படி சாந்தன் பேரறிவாளன் முருகன் சம்பந்தப்பட்ட அந்த ராஜீவ்காந்தி வழக்கில், அது கொலை வழக்குன்னு சொல்ல முடியாது, அந்த வழக்கில் பேரறிவாளனுடைய ஆண் உறுப்புல மின்சார கம்பியை உள்ளே சொருகி அந்த அளவுக்கு இப்படியெல்லாம் ஒப்புக்கொள் என்று அவர்கள் நிர்பந்தித்தார்களோ, அதே போல ajithkumarஉடைய ஆண் உறுப்பிலே உதைத்து மிதித்து, இன்னும் சொல்ல போனால் லிவர் முத கொண்டு பாதிக்கப்பட்டிருக்கு, கல்லீரல் முத கொண்டு பாதிக்கப்பட்டிருக்கு, நுரையீரல் முத கொண்டு பாதிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் நாற்பத்தி நாலு இடங்கள்ல காயம்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. சிறுமூளை, பெருமூளை, இப்படி ஒட்டுமொத்தமாக அடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய கொடுமை. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே இப்படி பண்றாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? இன்னும் சொல்ல போனா நிகிதா என்பவர் வாய்மொழியாகத்தான் சொல்லியிருக்கிறார். வாய்மொழியாக சொன்னதற்கே இப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் எத்தனையோ பேர் மாவட்ட ஆட்சியருடைய மனுநீதி குறைதீர்ப்பு நாளில் மனு கொடுக்குறாங்க, எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுக்குறாங்க, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனு கொடுக்குறாங்க, ஒரு நடவடிக்கையும் இல்லையே. நானெல்லாம் திருச்சியில் ம மனுநீதி நாளில் ஆறு மாசமா மனு கொடுத்துட்டு இருக்கேன் நாலஞ்சு பிரச்சனைக்கு. இதுவரையிலும் திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், முன்பு இருந்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமாரும் நடவடிக்கை எடுக்கல, இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சரவணன் அவர்களும் ஏதோ நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக சக மனிதர்கள், சாமானியர்கள் ஆறு மாத காலமாக மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நாயா அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இவர் புகார் மனுவாக எழுதி கொடுக்காமல் சொன்னதின் அடிப்படையில், வாய்மொழியில சொன்னதின் அடிப்படையில் ஒரு உயிரையே படுகொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த நிகிதா என்பவர் யார்? இந்த நிகிதா ஒரு பிராத்தல், பிராடு, இப்படி பல்வேறு சம்பவங்களை எல்லோருமே சொல்றாங்க. அதுல உண்மையும் இருக்கிறது. ஏன்னா அதற்கு சாட்சியாக நான் சொல்லல, திருமாறன்ஜி அவர்களை திருமணம் செய்து வரதட்சணை கொடுமையின் வாயிலாக வழக்கு போட்டு பத்து லட்ச ரூபா திருமாறன்ஜி கிட்ட வாங்கிட்டு தான் அந்த பொம்பளை விலகி இருந்திருக்கு. அப்போ ஒரு போர் டுவெண்ட்டி பிராத்தல் செய்யக்கூடிய ஒரு பெண் இந்த அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறார்னு சொன்னால் இவருக்கு ஐஏஎஸ் வரலையும் பல மேலதிகாரி வரலையும் பழக்கம் இருக்குன்னா எந்தெந்த வகையில பழக்கம் இருக்குங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு அமைச்சரும் ஒரு பெண்மணியும் இருந்த வீடியோ வந்து வெளியில வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் செக்ஸ் வீடியோ தான் அது. அது அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சாமானியன் கொடுக்கக்கூடிய மனுவுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசு துறை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஆட்சி என்பதை விட எந்த ஆட்சி வந்தாலும் இப்படித்தான் நடக்குது அப்படின்னாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அதிரடியாக ஐந்து காவலர்களை கைது செய்து நீதிமன்ற சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இன்னும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள இந்த ajithkumar படுகொலையில் சம்பந்தப்பட்ட உயரதிகாரி யாரு அப்படிங்கிறத தாண்டி அதுலையும் நடவடிக்கை எடுக்கணும். அதை தாண்டி நிகிதா அவர்களுடைய உயிருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் அவரை வந்து சிறை காவலில் வைத்து, இன்னும் சொல்ல போனா இது உலகம் முழுக்க பெரிய பரபரப்பான செய்தி ஆகி போச்சு. வேங்கைவயல் செய்தி மாதிரி சாத்தான்குளம் படுகொலை போல, பொள்ளாச்சி பாலியல் ரீதியான சம்பவம் போல, கொடநாடு கொலை கேஸ் சம்பந்தம் போல, இந்த திருப்புவனம் படுகொலை என்பது, ajithkumar படுகொலை என்பது உலகம் முழுக்க தெரிஞ்சு போச்சு. அப்ப இதுல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள அதிகபட்சம் போனால் இந்த ஒரு முப்பது நாள்ல நடவடிக்கை எடுத்து அதனுடைய தீர்ப்பு வெளியில வரணும். அந்த தீர்ப்பு வெளிவருகிற பொழுது நிகிதா என்ற பெண்மணியும் சாகும் வரை அவருக்கு வந்து ஜெயிலில் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த நிகிதா அவனுடைய உயிருக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாத வகையில் அவங்களை பாதுகாப்பாக வச்சு விசாரணை பண்ணணும். அதை தாண்டி அந்த நிகிதா என்ற பெண்மணி பண மோசடி செய்திருக்கிறார். திருமணம் செய்து வரதட்சணை பணம் பல பேர்த்திட்ட திருமணம் உட்பட பல பேர்த்திட்ட மிரட்டி வாங்கியிருக்கிறார். அதாவது தன்னுடைய ஆசிரியர்த்தே தன்னுடைய தனக்கு குருவாக இருக்கக்கூடிய உறவினர் அந்த அவர்களிடத்திலேயே பல லட்சம் ரூபாய் மோசடி செய்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த நிகிதாவை வந்து சிறையில் அடைக்கணுங்கிறது மாற்றுக்கிறதே இல்லை. அதை தாண்டி அந்த நிகிதாவை உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. பல குற்றங்களை பிராத்தல், பிராடு, போர் டுவெண்ட்டி ஒரு உயிர் பலியாவனதற்கான காரணமான இந்த நிகிதாவை தயவு செய்து தமிழ்நாடு அரசு, பெங்களூர்ல தான் அந்த உண்மை கண்டறியும் சோதனை இருக்குன்னு சொல்றாங்க, அதை வந்து தமிழ்நாட்டிலேயே கொண்டு வரணுங்கிறது தான் வருது. ஏன்னா நம்ம வந்து பொள்ளாச்சி பாலியல் ரீதியான சம்பவத்திலிருந்து, சாத்தான்குளம் படுகொலையிலேருந்து, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லேருந்து, இப்போ திருப்புவனம் படு ajithkumar படுகொலையிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் உண்மை கண்டறியும் சோதனை நடத்துவதற்குண்டான அனைத்து வசதிகளையும் செய்யணும். இது போன்ற கொடூரமான கொலை செய்யக்கூடிய, அதீதமான கொலை, கற்பழிப்பு போன்ற வேலைகளை செய்யக்கூடியவர்களை உண்மை கண்டறியும் சோதனை செய்து ஒரே ஒரு மாதத்தில் வெகு விரைவிலே நீதிமன்றத்திலே விசாரணைக்கு கொண்டு வந்து அந்த நபரை இன்னும் சொல்ல போனா இரட்டை ஆயுள் தண்டனை அல்லது தூக்கிலே போடலாம், அப்படியான ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அடுத்து ஆளுங்கட்சியா வருதோ எதிர்கட்சியா வருதோ அது அப்பாற்பட்ட விஷயம், அது மக்களுடைய கையில தான் இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி இல்லாம விலகிட்டாங்கன்னா நிச்சயமா இருநூத்தி பத்து தொகுதி வரலையும் இருநூறு தொகுதியில ஆட்டோமேட்டிக்கா அதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சி, இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் சேர்ந்து உடையாந்துருவாங்க, கூட்டணி வச்சிருவாங்க. அப்படி பாஜக அதிமுக கூட்டணி இருந்தால் மைனாரிட்டி நிலைமையாவது பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடிய நிலைமையை தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் உருவாக்கி விடுவாரோ என்ற ஐயப்பாடு இருக்குது. அதற்கான காரணம் என்னன்னா, இந்த ajithkumar படுகொலையில இந்த முப்பது நாளுக்குள்ள வெகு விரைவில் நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய சிபிஐக்கு போனாலும் சரி, எந்த ஐக்கு போனாலும் சரி, இவங்க அழுத்தம் கொடுத்து வெகு விரைவில் யாரெல்லாம் குற்றவாளிகளோ அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அதுபோக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்டதிலும் இதுவரையிலும் எந்த விதமான முழுமையான விசாரணை இல்லை. சாத்தான் படுகொலை, அந்த படுகொலை நடந்த பொழுது அதில் மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளித்து அதிமுக இதோபார் இவ்வளவு பெரிய படுகொலை செய்துவிட்டது என்று ஆர்ப்பரித்த அவர் அந்த இப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பின்பு சாத்தான் படுகொலை சம்பந்தமாக இதுவரை முழுமையான விசாரணை செய்து அதற்கு தீர்ப்பு கொடுக்கவில்லை. ஆக சாத்தான் படுகொலை என்பது ஒரு விஷயம் இருக்கட்டும், அதையும் வெகு விரைவில் கொண்டு வர வேண்டும். ajithkumar படுகொலையில இன்னும் முப்பது நாட்களுக்குள் முழுமையான விசாரணை செய்து நிகிதாவுக்கு முழுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். இந்த நிகிதா என்ற குற்றவாளிக்கு ஃபோர் டுவெண்ட்டிக்கு பிராத்தல் பண்ற இந்த பெண்ணுக்கு இப்படி கொடுஞ்செயலை செய்த பிராத்தல்னா நான் சொல்லலை, திருமாறன்ஜியே சொல்லியிருக்காரு. அப்படி மோசமான பொம்பளை, அந்த பொம்பளை மீது உண்மை கண்டறியும் சோதனை நடத்த வேண்டும். அதற்கு நீதியரசர்கள் எல்லோருமே மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றுதான் பரவலான தமிழ்நாட்டு மக்கள், பொதுமக்கள், வெகுஜன மக்கள் பேசிக்கொள்வது. அச்சமின்றி சமரசமின்றி பொதுமக்கள் பேசிக்கொள்ளுகிற கருத்துக்களை நம்ம வெளியிட்டு விட்டோம். நன்றி, வணக்கம்.